உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இப்போதான் அடுத்த பாட்டா தனுஷ்கோடி வந்திருக்கோம். இது சர்ச்சு.
கடலுக்கு பக்கத்துலேயே நல்ல
ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த ராமேஸ்வரம் சீரீஸில் தான் அடுத்த பாட்டாக தனுஷ்கோடி வந்திருக்கோம். ஸோ இது வந்து தனுஷ்கோடியில் அந்த வந்து பாலடைந்த அந்த பழைய கால அந்த சேப்பல், இது சர்ச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தேவாலயம்.
என்னாச்சுண்ணே? ஓகே, ஸோ நம்ம தலைவர் பின்னாடி தான் நிற்கிறாரு, கூப்பிட்றேன் அவரு. நீங்கள் இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கீங்களாண்ணே?
வந்திருக்கேன், நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
ஓகே, இங்கே என்ன ஸ்பெஷல்?
என்ன
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அழிஞ்சு போன ஒரு சின்னம்.
ஆமாம், இல்லை இங்கே ஏதோ தண்ணி ஏதோ சொன்னீங்கல்ல
இந்த நல்ல தண்ணி அந்த இடத்துல கடலுக்கு பக்கத்துலேயே நல்ல தண்ணி.
அந்த இடத்துல, எது எங்கே?
கடல் அங்கிட்டு இங்கிட்டு நல்ல தண்ணி. இந்த கிணத்து கீழே.
ஓ, இந்த கிணறா?
ஆ
செக் பண்ணுவோமா?
போகிறப்ப செக் பண்ணிக்கலாம் அப்பயே.
ரைட், ஓகே. இப்போ உள்ளே போயிட்டு வந்துடுவோமா?
ஆ போய்ட்டு வாங்க.
அந்த காலத்தில் இங்கே வந்து எத்தனை பேர் ப்ரே பண்ணியிருப்பாங்க, என்ன நடந்துட்டு இருந்த இடம் இப்போ எப்படி இருக்குது? ஒரே நைட்ல எல்லாம் மாற்றிடுச்சுலண்ணே. ஏன்னா
ஒரே நைட்டு.
ஸோ இங்கே ஃபுல்லும் கடைங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா பர்ச்சேசிங், ஒரு ஸ்மால் பர்ச்சேஸ், இந்த சங்கு இதெல்லாம்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கடல் தான்.
நீங்கள் பாருங்கள், பின்னாடி கடல்,
அது நடக்க முடியாது, வெயில்.
என்ன வெயிலு.
அங்கேருந்து தண்ணி வந்து ஃபுல்லும் இந்த சர்ச்சை இது பண்ணிடுச்சு. சரி வெயில் முடியல.
ம்
சரி, அப்படியே வெளியே போய் அந்த இதை செக் பண்ணுவோம்.
ம்
ஸோ மக்களே, இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த கிணத்துல வந்து நல்ல தண்ணி இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, பின்னாடி வந்து கடல் காமிச்சிருப்போம். ஸோ கடல்லேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த இடத்துல வந்து நல்ல தண்ணி வருது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஆச்சரியம் தான். எப்படி வருது? இன்னமும் வந்து நீரூற்று மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே. ஸோ இது இந்த சர்ச்சு கட்டினதுலேருந்து அப்போலேருந்து இங்கே வந்துகிட்டு இருக்கணும். ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு மிராக்கள் தான். ஸோ இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு அந்த டைமில் வந்து இங்கே உள்ள மக்கள்லாம் அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பாருங்க, எப்படி ஒரு மிராக்கலான விஷயம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன தனுஷ்கோடி அழிந்த இடமா இருந்தாலும் இந்த மாதிரி அதிசயங்கள் வந்து இங்கே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இதை வந்து உங்களுக்கு காட்டினது வந்து எங்களுக்குமே வந்து ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அண்டு நீங்கள் இந்த கிணத்தை வந்து விசிட் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அப்படியே தனுஷ்கோடியிலேருந்து கிளம்பி அப்படியே நேராக வந்து, அதாவது தனுஷ்கோடி போகிறதுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ரூட் வந்து எங்கன்னா கோதண்டராமர் கோயில், அதாவது தனுஷ்கோடி போகிற வழியில ஒரு தீவு மாதிரி இருக்கும் சைடில், அந்த இடத்துல வந்து இருக்கு. இந்த கோயிலில் வந்து என்ன அப்படி விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போகிற வழியிலேயே பாருங்க, ஒரு சைடில் வந்து அரபிக்கடல், இன்னொரு சைடில் வந்து வங்காள விரிகுடா. ஸோ ரெண்டு கடலுமே, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆண் கடல் பெண் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோதண்டராமர் கோயிலில் வந்து நாங்கள் பார்த்துட்டு இங்கே பாருங்க, இந்த மிதக்கும் கல், இந்த கல்லை தான் வந்து ராமர் வந்து பாலம் கட்டுறதுக்கு வந்து உபயோகிச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கல் வந்து இந்த கோதண்டராமர் கோயிலே இருக்கு. நீங்க அந்த கோயில்ல இருந்து ஒரு 20 அடி திறந்து வந்தீங்கன்னா அந்த கடல்கிட்ட வந்து இந்த கல்லை வச்சிருக்காங்க. அது வந்து நீங்க தொட்டு பார்த்து நீங்க தொட்டு பார்க்கலாம். உண்மையிலே அது மிதந்துச்சு, நம்ம அழுத்தி விட்டாலும் மிதந்துச்சு. ஸோ எப்படின்னா அது வந்து கொஞ்சம் வெயிட்டாகவும் தான் இருந்துச்சு. அந்த கடல் நுரையால உருவாகியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதை வந்திருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸோ அந்த கோதண்டராமர் கோயில்ல தான் வந்து மொத மொத வந்து அதாவது ராவணனை கொன்னதுக்கு அப்புறம் விபீஷணனுக்கு வந்து பட்டம் வந்து ராமர் வந்து இங்கே தான் சூட்டியிருக்காரு. அதே மாதிரி விபீஷணன் வந்து மொத மொத ராமர்கிட்ட வந்து அடைக்கலம் அடைஞ்சது வந்து அந்த இடத்துல தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த கோயிலெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் தான் போய் நாங்கள் சர்ச்சை அதை பார்த்தோம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் நேராக அப்படியே தனுஷ்கோடியில் இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த கிட்ட கடைசி அந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்நாத் பிள்ளை அந்த 4 சிங்கங்கள் இருக்கும்ல, அந்த இதை வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த இந்தியாவோட அந்த டெய்ல் எண்டு, அந்த வால் பகுதி மாதிரி நீங்கள் நம்ம இந்தியாவோட வரைபடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ அது அந்த இடத்துல நாங்கள் போனது உண்மையிலே வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த டெய்ல் எண்டு அந்த இடத்துல வந்து நம்ம போய் நிற்கிறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, அந்த போகிற வழி எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரெண்டு சைடும் கடல், நடுவில் வந்து அப்படி ஒரு அழகான ரோடு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா வெயில் தான் வந்து செம ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த கடல் நம்ம போகிற அந்த ஒரு ட்ராவலிங்கில் வந்து அதெல்லாம் பெருசாக தெரில. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விளக்கு தோணுது எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து அதுக்கு அங்கே மேலே நாங்கள் ஏறல, பட் நாங்கள் அந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன கடைங்க இந்த தனுஷ்கோடியில் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 6 o'clock மேலே அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னமுமே வந்து இந்த கடலை வந்து இங்கே ஆக்ரோஷமாக வீசும். ஸோ அதனால வந்து பாதுகாப்புக்காக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இங்கே போய் விசிட் பண்ணலாம். அந்த டெய்லண்டில் போய் நிற்கும் போது நாங்கள் அந்த இடத்துல அந்த கீழே இறங்கி நின்னோம். நீங்கள் இப்போ பார்க்கலாம். அந்த இடத்த வரும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த இதில் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கூஸ்பம்ஸாக இருந்துச்சு அந்த இடத்துக்கு நாங்கள் அங்கே போய் நிற்கும் போது. ஏன்னா அந்த டெய்ல் என்று நம்ம அந்த மேப்பில் பார்த்து அந்த இடத்துக்கு போய் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு மாதிரி ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்த டைம் வந்து நல்ல டிராஃபிக்கான டைமு. என்ன பண்ணிட்டோம்னா நாங்கள் இங்கே பாருங்கள், ட்ராவலரு இந்த காரு எதில் வந்தாலும் இங்கேயே வந்து அவங்க நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இங்கே பாருங்க, நாங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். நான் சொன்னல அந்த சாரநாத் பில்லர் மாதிரி அந்த தூணு. ஸோ இங்கே பாருங்க, இதுதான் வந்து நம்ம இந்தியாவோட அந்த கடைசி எல்லை. அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த டெய்ல் மாதிரி இருக்குமே அந்த இடம் வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த டிராவலிங்கில் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் நீங்கள் வந்து இங்கே குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. அந்த இடம் வந்து ஒரு சின்ன கம்பி மாதிரிலாம் போட்டு இங்கே சேஃப்டி. ஸோ அந்த இடத்துல நீங்கள் குளிக்கலாம். ஏன்னா வந்து அவங்களே அந்த அலை கம்மியாக இருக்கும்னு நினச்சி இது பண்ணுறாங்க. ஸோ மற்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து குளிக்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம், தவறான விஷயம். ஏன்னா வந்து அலைகள் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இந்த தனுஷ்கோடி வந்து இந்த இடத்துல வந்து அழிஞ்சதுக்கு காரணமே வந்து இப்போ ஆக்ரோஷ அலைகள் அண்ட் சுனாமி தான். இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த சாரநாத் பில்லர் தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கலாம். ஒரு பீச் வியூ மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ ஷூட்டு அவங்களே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தராங்க. நீங்கள் அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா அந்த மாதிரி. நாங்களும் இங்கே வந்து நின்று அந்த கடலை அப்படியே அழகாக ரசிச்சுட்டு இருந்தோம். அலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இங்கே வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக நிற்கிற அந்த பாறை மாதிரிலாம் போட்டு வச்சிருப்பாங்க கல்லில், அந்த அலை வந்து தாண்டி வரக்கூடாதுன்னு. அதில் வந்து நம்ம ஏறி இறங்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வரணும். சின்ன பசங்க, வயசானவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வர வேணாம், இங்கே கொஞ்சம் முன்னாடி நிற்கலாம். அப்படி வராங்க இல்லை சின்ன பசங்கள்லாம் வராங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வழுக்கும், அந்த பாறைகள்லாம் கொஞ்சம் வந்து கேப் கேப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா வந்து கொஞ்சம் அடிபடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு. அதே மாதிரி அந்த அலைகள் அந்த இடத்துலயே வந்து நம்ம சின்ன பசங்க வந்து கையில் பிடிச்சிக்கிறது வந்து நல்லது. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே இங்கே பாருங்க, தனுஷ்கோடியில வந்து இந்த ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் அந்த காலத்தில் இப்போ வந்து இதெல்லாம் இருக்குது, ஆனால் பாழடைந்து இருக்குது. Ramar temple, old post office, இந்த ஓல்டு சர்ச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வாட்டர் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃப்ளோட்டிங் ஸ்டோனு இதெல்லாம் காமிச்சிருப்போம். இன்னும் 2-3 இடங்கள் வந்து இங்கே இருக்குது. House and temple, medical college இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து பாழடைஞ்சு இருக்குது. அதாவது தனுஷ்கோடியோட அந்த பெருமையாக அந்த பழங்காலத்து இதை சொல்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ராமேஸ்வரம் சீரீஸோட கடைசியாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்துல் கலாமோட வீட்டுக்கு போனோம். அதாவது மணிமண்டபம் போகலான்னு பிளான். நாங்கள் ஆல்ரெடி போயிருந்தோம். ரெண்டாவது டைமிங்கும் 5 மணியோட க்ளோஸுங்கனால அதுக்கு போக முடியாதுன்ட்டு அவரோட வீட்டுக்கு போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அலௌடே கிடையாது. அதனால நான் வெளியே வந்து அவரோட அந்த ஃபோட்டோ அந்த இதை மட்டும் நான் உங்களுக்கு இந்த சின்ன கிளிப்பிங் மாதிரி போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக யாரெல்லாம் வரீங்களோ, நீங்கள் மணிமண்டபத்துக்கு போனாலுமே கூட அதையும் தாண்டி நான் மெயினாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து அவரோட அந்த வீட்டுக்கு போகிறது தான். ஏன்னா அங்கே வந்து அவர் வாங்கின அவார்ட்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து ஏர்ஃபோர்ஸில் இருக்கும்போது யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அவர் வந்து அந்த அவரோட அந்த இன்வென்ஷன்ஸ், அந்த ஒர்க் பண்ணது எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அவரோட அவார்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ இருக்குது. ஸோ மணிமண்டபத்தோட இது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த இடம் தான் நான் சொன்னது. ஸோ இங்கே வெளியே இப்படி தான் இருக்கும். நீங்கள் அவர் வீட்டுக்கு போகலாம். இங்கே வந்து சில திங்ஸும் பர்ச்சேஸ்க்கு வந்துருக்காங்க அப்துல் கலாம் பற்றி, மற்றதை பற்றி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க. ஏன்னா சின்ன பசங்கள்லாம் கண்டிப்பாக அவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுக்குவாங்க எல்லாருமே. கண்டிப்பாக அது வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் எல்லாருமே, சின்ன பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருமே. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த பழைய சர்ச்சு காமிச்சிருப்போம். ஸோ அப்படியே தனுஷ்கோடிக்கு ஃபுல் ட்ராவல் பண்ணி அங்கே போய் கோதண்டராமர் கோயில், அதாவது என்னென்னா அந்த கோயிலில் தான் வந்து விபீஷணனுக்கு, அதாவது ராமாயணத்தில் வந்து எப்படி ராவணனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து ராமர் வந்து விபீஷணனுக்கு வந்து இலங்கை மன்னனாக பட்டம் சூட்டின இடம் தான் அந்த கோதண்டராமர் கோயில். அங்கே தான் வந்து அந்த பாலம் கட்டினதுக்கான மிதக்கும் கல் அதையும் நாங்கள் வீடியோவில் போட்டிருப்போம். அதையும் வந்து அந்த இதில் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து தனுஷ்கோடி ஃபுல்லுமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த டெட் எண்ட், இந்தியாவோட டெட் எண்ட் வரைக்கும் போயிட்டு நாங்கள் வந்தோம். ஸோ அந்த இதில் நம்ம மணியண்ணனும் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுவார். அதே மாதிரி இது அப்துல் கலாம் நம்ம பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அந்த இது உள்ளே வந்து ஒரு அப்துல் கலாமோட வீட்டுக்கு போனோம். ஸோ அங்கே வந்து அவரோட சின்ன அந்த ஒரு அவரோட நிறைய மெடல்ஸு, அவரோட ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஒரு மணிமண்டம், ஒரு சின்ன மணிமண்டம் மாதிரி அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. அதை பற்றி நம்ம மணியண்ணன்ட்ட கேட்டுருவோம். நான் எப்படின்னு இருந்துச்சு தனுஷ்கோடி, அதாவது கோஸ்ட் சிட்டின்னு சொல்லக்கூடியது?
ம். தனுஷ்கோடி பார்த்தீங்கன்னா ஒரு கடல் இருக்குது. கடலுக்கு பக்கத்தில் ஒரு வெறும் 100 மீட்டரில் நல்ல தண்ணி.
அதே தான் அந்த சர்ச்சு, அந்த ஆமாம் அந்த கிணத்துல
அது சர்ச்சில் பார்த்தீங்கன்னா அது எப்படி நம்ம ராமேஸ்வரத்தில் எப்படி 21 தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நல்ல தண்ணியாக இருக்கும்.
கண்டிப்பாக
22 தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியாக இருக்கும்.
22
பக்கத்தில் கடல் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு அதிகபட்சமாக ஒரு 300 மீட்ரு 400 மீட்ரு.
கண்டிப்பாக.
இந்த கோயில் பார்த்து சர்ச்சு பார்த்தீங்கன்னா இந்த அழிஞ்ச சர்ச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வெறும் ஒரு 100 மீட்டர்லேயே கடலுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல தண்ணி கிணறு. அந்த கிணறை கூட நாங்கள் எடுத்து போட்டிருப்போம். இந்த இதில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் எடுத்திருக்கோம்.
அது ஃபுல்லாக எல்லாமே நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, பியூர் மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் எவ்வளோ மிராக்கலான விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மிராக்கிள் தான்.
அதெல்லாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கோயில் இந்து கோயில் இருக்க இடமும் அப்படி தான், கிறிஸ்டின் கோயில் அந்த இடமும் அன்னைக்கு கட்டினது.
ஆமாம்
ஆக்சுவலாக நல்ல தண்ணி கிணறு இருந்தனால தான் கோயில் வந்துச்சா, அது மாதிரி அந்த கிணறுலாம் இருந்தனால தான் கோயில் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
அதே தான். அதுக்கப்புறம் வந்துச்சா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் கோயில்லையும் அந்த கிணறு இருக்குது, அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது.
அதே தான்.
அதான் பார்த்துக்கோங்க. அதனால்
அதே மாதிரி அழிக்கப்பட்ட ஊராக இருந்தாலும் இன்னமும் அப்படி நிற்கிது பாருங்க, அந்த இதை சொல்கிற மாதிரி.
அது பார்க்க வேண்டிய இடம்.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார், நம்மளோட தனுஷ்கோடியில் டெட் எண்டு போனதுக்கப்புறம் நம்மளோட டவர் ஸ்ரீலங்கன் டவராக காட்டும். அது கரெக்டாக அதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அதே தான். ஸோ எப்படி என்ஜாய் பண்ணீங்களா?
உங்களுக்காக அந்த மெசேஜ் வரும். உங்களுக்கு அந்த மெசேஜ் டவர் மாறி வரும்.
ஆமாம், அந்த டவர் மாறி மாறி வர்றது. டெட் எண்டுனா சும்மாவா நம்ம அந்த மேப்பில் பார்க்குற அந்த இடத்துல போய் நிற்கிறது எவ்வளோ ஒரு இது.
அது அந்த இடத்துல போய் நம்ம நிற்கிறனால ஸ்ரீலங்கன் டவர் வந்து நமக்கு இருக்கும். பட் ஆனால் ஃபோன் வராது, அது
எது
டவர் இல்லை, சுத்தமாக டவர் இல்லை.
வேறு விஷயம். டவர் இருக்காது. ஆனால் அந்த நமக்கு ஸ்ரீலங்கன் அப்படின்னு போட்டு வரும் நமக்கு.
சரி சரி, நம்ம சைனிங் ஆஃப் பண்ணிடுவோமா? இப்படி வந்துருங்க அப்படியே நம்ம ராமேஸ்வரம்.
சைனா பண்ணிடுவோம்.
டோட்டல் ட்ரிப்பு பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
சூப்பராக இருந்தது, பயங்கரமாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு.
ராமேஸ்வரம் இது நல்லா ஃபன்னா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதுல போய் இழுத்து போட்டு.
செம்ம என்ன சொல்கிறது, ஒரு வேனில் போன ஃபீல்லாம் கிடையாது,
யோசிச்சு?
ஆமாம், ஜாலியாக ஜாலியாக பேசிட்டு.
ஒரு காரில் போன மாதிரி. ஒரு நாங்கள் சும்மா கிடையாது, வெறும் நாங்கள் 450 கிலோமீட்டர் நாங்கள் 2 நாளில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
பெரிய விஷயம் அது. 750 கிலோமீட்டர் வந்து 2 நாளில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பெரிய வண்டியில்.
750 கிலோமீட்ரு கண்டிப்பாக.
இது காரில் 1000 கிலோமீட்டர் ஒரு நாளில் கூட ஃபினிஷ் பண்ணலாம்.
ஆமாம், பெரிய வண்டி அதான்
ஆனால் வேனில் 750 ஃபினிஷ் பண்ணுறது பெரிய விஷயம்.
கஷ்டம்.
2 நாள் கூட வந்து 2.5 days, 2.5 days. ஏன்னா முத நாளும் நாங்கள் வெள்ளனை கிளம்பியிருக்கோம், அடுத்த நாளைக்கும் அடுத்த நாளைக்கும் அடுத்த நாளைக்கு
கரெக்டாக சனிக்கிழமை காலையில் 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் எல்லாத்தையும். அதாவது நம்ம மீட் பண்ணி நீங்கள் வேன் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் 2 மணி ஆச்சு.
4 2 to 4 மணி ஆச்சு.
ஆமாம், நீங்கள் இல்லை, நீங்கள் எந்திரிச்சது அதெல்லாம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணது அந்த டைம்ல இருந்து அடுத்த நாள் நம்ம 2 மணிக்கு தான் நம்ம இங்கே வந்து லேண்ட் ஆகிறோம் கரெக்டாக.
ஆ ஆமாம், ம் ஆமாம், 3:30 4 அதே சேம் டைம் அப்படின்னா 24 24 48 மணி நேரம் வந்து ஃபுல் கம்ப்ளீட்டடாக இருந்திருக்கோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு வந்து ஒரு 3-4 வீடியோவாக வரும். நாங்கள் சொல்லுவோம்.
3 ஆமாம், 3 வீடியோ வரும்.
அந்த பாம்பன் பாலத்தில் போனதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டு, அந்த சன்ரைஸ் சன்செட் ஆகிற போது சூப்பராக இருந்துச்சு பார்க்க.
ஆமாம், அதெல்லாம் ஆமாம் ஆமாம், சூப்பராக இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக டைம் பத்தலை.
சரி,
ஆக்சுவலாக டைம் பத்தலை, சுத்தமாகவே டைம் பத்தலை.
டைம் ஆமாம் ஆமாம், டைம் பத்தல.
இத்தனைக்கும் day and half நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
டக்கு டக்கு டக்கு. ஆமாம், அந்த குஷி பீச்லாம் சூப்பராக தண்ணி கிறிஸ்டல் கிளியராக என்ஜாய் பண்ணது.
அப்போயே எங்களுக்கு பத்தலை இந்த ட்ரிப்பில் சுத்தமாக. ஆமாம், அதெல்லாம் உள்ளே தண்ணிக்குள்ளே போயே வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாம், அதெல்லாம் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க நீங்கள்.
அதெல்லாம் சூப்பராக. ம் ஆ சரி.
ஸோ க்ளோஸ் பண்ணிடுவோமா? அப்போ இப்படி வந்துருங்க. ஸோ ராமேஸ்வரம் சீரீஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடுத்து இன்னொரு ஒரு பெரிய பிளான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுவோம். அதுக்கு இடையில வந்து சில வீடியோஸ் வரும், அதெல்லாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த சீரீஸ் பிடிச்சிருந்துச்சான்னு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோஸ் எல்லாத்துக்குமே. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from Manikandan and Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye மக்களே.